கல்யாண தாயவள் கனிவோடு காப்பவள். திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்விய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை. பாசத்திற்குரிய எனதருமை மக்களை, திருக்கல்யாண மாதா மீடியா குழுமம் பெருமையோடு நடத்தக்கூடிய பாடல் போட்டி 2025. இந்த பாடல் போட்டியில் யாரெல்லாம் பங்கெடுக்கலாம்? 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் பங்கெடுக்கலாம். பொத்தக்காலன்விளையைச் சேர்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, அன்னையினுடைய அனைத்து திருப்பயணிகளுக்கும் ஜாதி, மதம், இனம் என அனைத்தையும் கடந்து அனைவருமே இதில் பங்கெடுக்கலாம். இந்த போட்டிக்கான பரிசுகள்: முதல் பரிசு ரூபாய் 3000, இரண்டாவது பரிசு ரூபாய் 1500, மூன்றாவது பரிசு ரூபாய் 750. இது தவிர ஒரு 5 நபர்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 500 வழங்கப்படும். போட்டியினுடைய விதிமுறைகள் இதுதான். நீங்கள் பாடக்கூடிய அந்த பாடல் கத்தோலிக்க பாடலாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் எந்த விதமான இசையையும் மீட்டக்கூடாது. மூன்றாவதாக, அன்பு மக்களை, நீங்கள் பாடி அனுப்பக்கூடிய அந்த வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். எனவே மதிப்பீடு என்பது உங்களுடைய வயது, உங்களுடைய குரல் வளம் மற்றும் நீங்கள் எந்த அளவிற்கு நேயர்களால் விரும்பப்படுகிறீர்கள், உங்களுடைய லைக்கை பொறுத்து உங்களுடைய மதிப்பீடு கணக்கிடப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய பாடல்கள் அனைத்தும் எங்களை வந்து சேர வேண்டியது இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி நாள் 30/7/2025. அதற்கான அனைத்தும் மதிப்பீடு செய்யப்பட்டு உங்களுக்கான பரிசுகளை நாங்கள் அறிவிக்கக்கூடியது அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழாவான 15/8/2025 அன்று உங்களுக்கான யாரெல்லாம் இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், பரிசுகளை வென்றிருக்கிறார்கள் என்பதற்கான இறுதி முடிவுகளை அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். எனவே அன்பு மக்களை, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் இந்த பாடல் போட்டியில் பங்கெடுக்கலாம். பாடல் போட்டியில் பங்கெடுத்துவிட்டு உங்களுடைய வீடியோக்களை இந்த வீடியோவில் கீழ் காணும் இந்த கடைசி 2 எண்களில் நீங்கள் பதிவேற்றம் செய்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புகின்ற பொழுது நாங்கள் அவற்றை எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்கிறோம். எனவே மீண்டும் உங்களை இறுதிப் போட்டியில் சந்திக்கிறோம். நன்றி.